வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனை காலி பண்ணுறதுக்கு சாஞ்சனாவும் நம்ம ஃபேட்மேனும் ஐடியா போட்டாங்க. அதை பற்றி தான் இதில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, ஃபேட்மேன் அந்த வந்திருக்க எட்டு பேரும் ஒரு பிளான் அழகாக போட்டு அதை கேமாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது தெரியாமல் முத்துக்குமரன் நிறைய பேர் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் லைவில் என்னென்னலாம் போயிருக்கு, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் போயிருக்கு அது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வாங்க நாங்கள் டப்புன்னு, ஏன்னா பாயிண்ட் நிறைய இருக்குது, அதை ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு பார்க்குறோம். ரொம்ப பெரிய பாயிண்டாக இருக்கனால சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிடலாம். ஃபேட்மேன் ஃபேட்மேன் உள்ளே வந்தோடனே நான் நினச்சேன், எல்லாரையும் புகழ்ந்தார், என்ன அந்த மனுஷன் இப்படி வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்காரு, இது தப்பு இல்லையா, கேமை போட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். தன்னுடைய தனக்கு இருக்க எல்லா வன்மத்தையும் அவர் வந்து இப்போ காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஃபஸ்ட்டு பிக் பாஸ் கூப்பிட்டு மிரட்டினார்ல, உன் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தா என்னையா அப்படி பண்ணிட்ட, ஏன் எதுக்கு வெளில நடக்கிறதெல்லாம் உள்ளே சொல்கிற அப்படின்னு கேட்டார் இல்லையா? அப்போ சாரி கேட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் மிட் நைட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம எட்டு பேரும் சேர்ந்து அவங்கள தாக்க போகிறோம் அப்படிங்கிறத எல்லாருமே பேசி முடிவு எடுத்துட்டாங்க. அதுபடி தான் கேம் போயிட்டுருக்கு. அதில் முக்கியமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நம்பர் பேர் போட்டு இவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, நீ வா நீ வராத, மேக்கப் கிட்ட வச்சுட்டு போயிட்டியா, வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட்டு வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் வெளியில் வரவங்களை வந்து அடிச்சிருந்தாங்கல்ல. முத்துக்குமரனும் சிவாவும் என்ன பண்ணாங்க, உள்ளே போயிட்டு அப்படியே மாற்று, அதாவது மேலே அவங்க ஃபோட்டோ இருந்ததுல அதை அப்படியே பார்த்து நம்ம ஃபோட்டோ வை, அதாவது நம்ம சொல்கிற மாதிரி வை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதை வந்து இவர் ஃபேட்மேன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிக் பாஸ் பார்த்துட்டு இதை எடுத்துட்டாருன்னா ஓகே, இல்லைன்னா அவர் இந்த கேமை ரசிக்கிறாருன்னு அர்த்தம்னு விட்டுருன்னு பார்த்தாங்க. அதைப்படி பிக் பாஸ் எடுக்கலை. முத்துக்குமரன் பார்த்துட்டு ஓகே கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாடா, ஆரம்பிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டார். அந்த பக்கம் விஷால் வந்துட்டு இது என்ன இவனுங்க பண்ணுறானுங்க, நம்மள பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டு போயிட்டாச்சு. ஸோ கேம் இங்கேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃபேட்மேன் வந்து முத்துக்குமரனை காலி பண்ணுறதுக்கு என்ன பிளான் போட்டிருக்காருன்ற கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவருடைய கேம் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறது அவர் பிளான் இல்லை. அதாவது இந்த டாப் ஃபைவ் இருக்குல்ல, அந்த டாப் ஃபைவ்ல ரெண்டு பேரை நான் காலி பண்ணிவிட்டு ஏன் ஆளை உள்ளே கொண்டு வரேன், நான் நினைக்கிறது தான் அங்கே நடக்கும். அந்த ரெண்டு பேர் எங்கேருந்து வந்த ரெண்டு பேர் இருக்கணும், அந்த உடு உள்ளே இருக்கிற அஞ்சு பேரில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெண்டு பேரை தாக்கணும் அப்படிங்கிற பிளான் போட்டார். ஸோ முதல்ல முத்துக்குமரன் மேலே கை வச்சிட முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் அதுக்கு கீழே இருக்கவங்கள டக்கு டக்குன்னு அடிக்கலாம் அப்படிங்கிறதுல முடிவு எடுத்தார். அந்த டாப் ஃபைவ்ல முதல் ஆளாக இருக்கிறது வந்து ரயான், ரைட் தானே? கப்பு இல்லைனாலும் டாப் ஃபைவ்ல அவர் இருக்கார்ல, அதுக்கு தான் அவரை போய் அந்த பொட்டியை எடு பொட்டியை எடுன்னு சொல்லி நோண்டி விட்டுட்ருக்கார். ரயான் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறனால அவங்க நம்மளை குழப்பி விட்றாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஆனால் ஓப்பனாக உடச்சிட்டார், இது பாரு உனக்கு ஓட்டு கிடையாது, ரெண்டு பேர் அடித்தா தான் நீ வரலாம், அவங்கள உன்னால் அடிக்க முடியாதுன்ட்டார். ஏதோ ஒரு விதத்தில் ரயான் வந்து இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கார். அவங்க நம்மளை குழப்பி விட்றாங்க, நம்ம எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை பெட்டியை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரயான் முடிச்சு விட்டாரா? அடுத்தது பார்த்திங்கன்னா வந்திருக்க டீமை வச்சு ஒரு மீட்டிங் போட்டாச்சு. அதாவது இவங்களை தாக்கி தான் அடித்து தான் நம்ம ஆடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ரியா சொல்கிறாங்க, இல்லை என்னால் முடியாது, நான் அதுக்கெல்லாம் வரல, நான் வந்து அவங்கள அடித்து இந்த மாதிரி ஒரு கேம் விளாடல அப்படின்னு சொல்லும்போது ஃபேட்மேன் சொல்கிறாரு, நீ விளாடு விளையாடாமல் போ, ஆனால் எங்களுக்கு எய்த்தாப்பில் இருந்தால் ஒன்றையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்றாரு. எப்படி அந்த டீமில் போனால் அவங்க எட்டு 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 பதினாறு பேரில், இப்போ நீ இங்கேருந்து அங்கே போனால் அங்கே ஒம்பது ஒம்பது ப்ளஸ் செவன், நாங்கள் ஏழு பேர் இருந்து உங்களை தாக்குவோம். பின்னாடி வருத்தப்படுதுன்னு வலிக்குதுன்னுலாம் சொல்லக்கூடாது, இது ஒரு கேமாக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது வான் பண்ணுறாரு. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க ஏழு பேருமே ஒத்துமையாக இருக்காங்க. அதாவது உள்ள புதுசாக வந்த ஏழு பேருமே ஒத்துமையாக இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாஞ்சனா போய் கேட்குறாங்க, நான் வந்து சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் தாக்கணும்னு எனக்கு ஆசை, நான் தாக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. தாக்குமா, அதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனால் அவங்க ஃபேன்ஸ் என்ன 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 திருப்பி தாக்குவாங்களே வெளியில், நான் என்ன பண்ணேன்னு கேட்குறதுக்கு, நீ சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் நீ அடிச்சின்னா முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் உனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. நல்லா யோசிச்சிங்க, சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் நீ அடிச்சின்னா அவங்க ஃபாலோவர்ஸ் ஒன்று அடிக்க, ஆனால் முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் ஒன்று பாதுகாப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இப்போ இது முத்துக்குமரனுக்கு நல்லது தருமா கெட்டது தருமா? வெளியிலேருந்து பார்க்குறவங்க, அவர் ஃபேட்மேன் சொல்கிறாரு சாஞ்சனாட்ட, நீ போய் ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் கிளி கிளின்னு கிளி, அவங்க எதாவது பண்ணால் முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் உனக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அப்போ ஆல்ரெடி முத்துக்குமரனுக்காக இவங்க கேம் விளாட்றாங்கன்னு அர்த்தம், ரைட்டா? ஆனால் முத்துக்குமரனுக்கு இது தெரியாது, இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முத்துக்குமரனுக்கு இது தெரியாது, ஆனால் அவங்க யூ பேரை யூஸ் பண்ணி இவங்க விளாட்றாங்க. என்ன மாஸ்டர் பிளான்னா, அவங்கள அடித்தா வெளியிலேருந்து முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் உனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க முத்துக்குமரனுக்காக கேம் விளாட்றாங்கன்னா இல்லை, அதுதான் முதல்ல சொன்னால், முத்துக்குமரனுக்காக விளாட்ல, அங்கே இருக்கிற அந்த டாப் த்ரீயை காலி பண்ணிவிட்டு நம்ம ஆட்களை உள்ளே கொண்டு வரணும், அதுக்கு முத்துக்குமரனை நம்ம பலிகடாவாக ஆக்கலாம், தப்பு இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ சாஞ்சனாவுக்கும் ஃபேட்மேனுக்கும் முத்துக்குமரன் மேலே அக்கறை கிடையாது. அவன் பேரை யூஸ் பண்ணி இவங்களை அடித்தா அவங்க ஃபாலோவர்ஸ் நமக்கு ஓட்டு போட போகிறாங்க, அவங்க நம்மளை காப்பாற்றிக்குவாங்க. அந்த அதாவது இவங்களுடைய நோக்கம் அவங்கள அடிக்கணும், அடித்தா இவங்க ஓட்டு போடுவாங்க, இவன் நல்லா போனான்னா நாசமாக போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து சாஞ்சனா பாருங்கள், அந்த தெய்வ குழந்தை என்ன ஆன வேலை பார்க்குது பாருங்கள். இது ஒன்று போகுது. அந்த பக்கம் விஜய் விஷாலையும் அருணையும் நம்ம அருணா வந்ததுலேருந்து பொழந்துக்கிட்டு இருக்கான், ஓகேங்களா? அது ஒரு இதாக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் சுனிதா ஃபுல்லாக இறங்கி வன்ம குரங்காவே மாறி இறங்கி அடிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சௌந்தர்யாவை வந்து கொண்டு வந்துட்டாங்க. நான் விடுங்கடா நான் போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சௌந்தர்யா வந்து எப்படின்னா பிஆர் ஓட்டு தான் சௌந்தர்யா அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆர்கானிக்காக ஓட்டுகள் கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது நீ வந்து வெளியில் எல்லா வேலையும் பார்த்து விட்டு வந்திருக்க, எல்லாத்துக்கும் ஆள் செட் பண்ணி வந்திருக்க, உனக்கு ஒருத்தவன் கூட கிடையாது, பதினாலு வாரம் நீ இருந்தது வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், தம்பி நீயும் அடிக்கடி சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஓட்டுன்னு தானே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் சொல்கிறேன், அவங்க ஒத்துக்கிட்டாங்க அந்த இதில், அதை தான் நான் பண்ணுறேனே தவிர சௌந்தர்யாவுக்கு ஓட்டே கிடையாதுன்னு நான் சொல்லது கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிஆர் குரூப் இருக்குன்னு நான் சொன்னேன், ஆனால் அவங்களுக்கு ஓட்டே கிடையாது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அதை தான் அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கூடன்னு. பிஆர்னா என்னங்க, ஒன்றும் கிடையாது. ஒரு டீமை செட் பண்ணி எனக்கு ஆதரவாக நீ செயல்படு, அவ்வளவுதான். ஓகேங்களா? அதை தான் பண்ண வைக்கிறது. அது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரி, சில பேருக்கு அதுக்கு முரண்பாடு இருக்குது, அதை விட்டுடுங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கூட சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட கிடையாது, இந்த பிஆர் டீம் தான் ஓட்டு போடுறேன்றாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, அதெல்லாம் நம்ம சொல்லலை. அவங்க அப்படி சொல்லி அவங்க அழுது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம். வர்ஷினி வந்து இந்த பொண்ணு வந்து சிரிக்கிறது நடிப்பு, அழுகுறது நடிப்பு, எல்லாமே நடிப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து கேம் வந்து வீட்டுக்குள்ளே விளாடல, உன் ஆளுங்க வெளியில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் உனக்கு ஓட்டு, மக்களை வந்து நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே உடஞ்சிருச்சு. ஏன்னா நேற்றுலேருந்தே அந்த பொண்ணு கொஞ்சம் டவுன் தான். வந்து ஒரு ஒருத்தன் பிஆர்னு சொன்னப்பிலேருந்தே அது கொஞ்சம் ஒரு டவுனில் தான் தெரியுது. அப்படி இருக்கும்போது இப்படி சொன்னோன்னே உட்காந்து அழ ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சௌந்தர்யா இவங்க ஜாக்லின் ஜாக்லினையும் போட்டு தாக்குதுங்க சுனிதா அவர்கள். சௌந்தர்யா அப்புறம் முடியல, அழுது. அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு ஆறுதல் சொன்ன பாருங்க, ஒரு ரீல்ஸு சோசியல் மீடியா என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு செலிப்ரிட்டினா என்னன்னு தெரியும், பத்து பேர் பத்து விதமாக பேசுவாங்க தான். அதை தாண்டி நீங்கள் யாருன்னு காட்டுங்க. ஒரு பதினாலு தொண்ணூற்றி மூணு நாள் இருந்திருக்க ரைட்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ வந்து இந்த தொண்ணூற்றி மூணு நாளில் மாற்றிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக ஒன்று போட்டார். அப்புறம் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆகி வெளியில் வந்திருக்காங்க. அப்புறம் வீட்டில் உள்ளவங்களாம் ஆறுதல் சொல்கிறாங்க. உடனே வர்ஷினி ஓடி போய், சார் சார் நான் வந்து கேம் டாஸ்க்கு கொடுத்தாங்க அதை தான் பண்ணேன் கேமராவுக்கு முன்னாடி, நீங்கள் வந்து என்னை தாக்கிட வேண்டாம் அப்படின்னு. அதாவது கொடுக்கலாம், அதை ஆரோக்கியமாக கொண்டு போகணும்ல, அதுதான். ஸோ ஃபேட்மேனுடைய தலைமையில் இந்த டீம் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. என்னடா ஃபேட்மேன் எதுவுமே பண்ணலையேன்னு நினச்சேன், சும்மா தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. பட் இதை நான் தப்புன்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா அது ஃபேட்மேனுக்கான கேம். ஏன்னா அவர் மொதல் வாரம் ஒரு மைலேஜ் கொடுத்தாரு, அவர் விட்டு இப்போ தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவர் வந்து உள்ள கேம் விளையாடுறது தப்புன்னு சொல்ல முடியாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட கேம் இதுதான், எட்டு பேரை காலி பண்ணணும், நீங்கள் உள்ளே இருக்கணும் ரெண்டு பேர், அதுக்கான முயற்சியில் அவர் ஈடுபடுறாரு. அதை அவங்களால தாங்க முடியல அப்படின்னும்போது வேறு ஆப்ஷன் இல்லை. வெற்றியாளனுக்கு சிறந்த தகுதிங்கிறது இதுதானே. எல்லாத்தையும் எதிர்த்து நாம் தாங்கி டேக்கிள் பண்ணி சமமாக கொண்டு வந்து நான் கேம் விளையாடி நான் மேலே நிற்பேங்கிறது தானே. உடஞ்சிடக்கூடாது இல்லை. அது அதை தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், முத்துக்குமரெல்லாம் முதுகில் குத்திக்கிட்டு நிற்கிறாங்க, நல்லா பேசுகிற மாதிரி பேசி இந்த பக்கம் முத்துக்குமரன் ஓட்டை காலி பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இது ஒரு பக்கம் போகுது. இது தெரிஞ்சால் என்ன ஆக போகிறான்னு தெரியல. பட் முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் தான் தெளிவாக இருந்துக்கணும். ஃபேட்மேனுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. அவர் முத்துக்குமரனுக்கு ஆதரவாக இல்லை. யாரையாவது அடித்தா அவங்க ஃபாலோவர்ஸ் அடிக்கும்போது முத்துக்குமரன் ஃபாலோவர்ஸ் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு இது தேவையில்லை. என்ன கேட்டால் நீ யார் முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்க? நீ எதுவுமே பண்ணலனாலும் முத்துக்குமரன் ஜெயிச்சுட்டு போக போகிறாரியா? ஏன் நீ பண்ண போகிறா? இத்தனை தொண்ணூற்றி மூணு நாள் நீ தான் ஓட்டு போட வச்சியா என்ன? ஆ ஏதோ முத்துக்குமரனை காப்பாற்றுன்ற பேரில் அன்றைக்கி சாஞ்சனா நேற்று பண்ணுச்சுல்ல, நான் உன்னை அதோட பேச விட மாட்டேன்னு. எதுவுமே இல்லாத ஒன்றை புதுசாக க்ரியேட் பண்ணுது, ரெக்கார்டு க்ரியேட் பண்ணுற மாதிரி இல்லாத ஒன்றை நீயே க்ரியேட் பண்ணி ஐயோ அப்போ முத்துக்குமரன் பயப்படுவான்ல, ஜாக்லின் கூட பேசுனா தப்பாக போயிடுமோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. அவங்க பேரை தான் கெடுக்க பார்க்குறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது தான். இதை தாண்டி லைவில் வந்து புரட்டி எடுத்துட்டாங்க இன்றைக்கி. நல்லா போயிட்டு இருந்தது. லைவில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் அப்படியே லைட்டாக சொல்லிடுறேன். விஜய் விஷால் பையன் செதுக்கிட்டான். தளபதி அந்த வாத்தி கம்மிங் பாட்டுக்கு தளபதி என்ன பண்ணாரோ அதை பண்ணுறாங்க. அவ கணிச்சிட்டான்னு நினைக்கிறேன், ஜேடி வந்தால் வாத்தி கம்மிங் தான் வரும் அப்படின்னு சொல்லி சூப்பராகவே வந்து அந்த டான்ஸ் ஆடினது. விஜய் சேதுபதி தான் உள்ளே இருக்காரே, நம்ம முத்துக்குமரன் விஜய் சேதுபதி மாதிரி. அந்த பாட்டில் விஜய் சேதுபதி என்னென்ன பண்ணுவாரோ, அதாவது ஒரு சில அந்த ஹேரெல்லாம் கொஞ்சம் நிமித்துற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அது படத்தில். அதை அப்படியே முத்துக்குமரன் வந்து ஒரு அழகாக கொண்டு வந்தது, சூப்பராக இருந்தது அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு வர்ஷினி ஆடும்போது வந்து நம்ம இவர் விஷால் அவங்களுக்கு ஆட தெரியல. ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராணி தேவசேனா, அதுக்கு வந்து வெளியில் நின்று அவரும் அருணும் வந்து சூப்பராக ஸ்டெப்பு போட்டு அவங்க அப்படியே திணறி நிற்காத அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வெளியிலேருந்து ஸ்டெப்பு போட அவங்க பார்த்து பார்த்து ஆடினாங்க. நல்லாவே இருந்தது. விஜய் விஷால் ஒரு மனதை கவர்றாரு இப்போ. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த டீமில் உள்ளவங்களாம் அடிக்க ஆரம்பித்து இந்த வெளியில் இருக்க எட்டு பேர் இவங்களை அடிக்க ஆகும்போது உள்ளே இருக்கவங்க மேலே ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு ஒரு பரிதா உணர்வு வந்துடுது. பட் இன்றைக்கி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ அதனால் அது வந்து ஒரு ஒரு அளவுக்கு அழகாக போயிட்டுருக்கு. அது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு இல்லையா, அது பார்க்க மேபி இனிமேல் அவருக்கு ஓட்டுகள் எகிரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. லைவ் பார்த்தவங்க ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா வேஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று ஒன்றும் ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா ஜா ஜாக்கிரதையாக இருங்க. அந்த எட்டு பேர் கேம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே உள்ளே உள்ள கண்டஸ்டண்ட்டை பார்க்கும்போது ஒரு மாதிரி பரிதாபமாக தான் இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கவங்கள. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களையும் போட்டு நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓரளவுக்கு வன்ம காடாக மாதிரி வன்ம குரங்குகளாக மாதிரி. அது என்ன பாவம் இல்லை, தொண்ணூற்றி மூணு நாள் இருக்காங்க. அவங்கள வந்து சௌந்தர்யா பார்க்கும்போது எனக்கே பரிதாபம் ஆயிடுச்சு. நீ பிஆர் சொல்லிட்டு போயிருந்தா ஓகே, நீ உனக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, நீ வந்து வேஸ்ட் பீஸு, உனக்கு வந்து நீ வந்து வெளியில் நிறைய வேலை பண்ணி வச்சுட்டு வந்தோன்னா அவங்களுக்கு பக்குன்னு ஆகுது. அது ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கல்ல, வெளியில் நீ அதை பண்ணியிருக்க இதை பண்ணியிருக்கன்னா பார்க்குறவன் அதை தானே நம்புவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. பட் பிக் பாஸ் வந்து ஒரு நல்ல டானிக் மாதிரி நல்லா பேசினார். அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. இப்படி தான் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.